Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு உள்ள சேர்த்துக்கலாங்க. இட்லி மாவு வந்து கொஞ்சம் புளிக்காத மாவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி காலையில் அரைச்சிங்க அப்படின்னா ஈவினிங் தாராளமாக ரெடி பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்தீங்க அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவு கடலை மாவு உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ ஆல்ரெடி மாவில் வந்து உப்பு போட்டு கலந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கு இல்லைங்களா, ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு தோசை மாவு பத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒன் யூஸ் டம்ளர் எடுத்துட்டு ஒரு கம்பியை லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. வீட்டில் இடியாப்பச்சு இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து பெரிய சைஸ் ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த தட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி வந்து மாவு எடுத்து உள்ளே ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி செஞ்சு விட்டீங்க அப்படின்னா குட்டி குட்டி பூந்தியை அழகாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இனிப்பு பூந்தி அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் விட தேவையில்லைங்க. நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறது காரா பூந்தி அப்படிங்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப நேரம் விட்டாலும் ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. வெறும் கடலை மாவில் செய்யாமல் இந்த மாதிரி இட்லி தோசை மாவில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பூந்தி இதை விட குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா லட்டு செய்யறதுக்கு இந்த ஹோல்ஸ் வந்து சின்ன சின்னதாக நீங்கள் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பூந்தியெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு இல்லைங்களா. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து தோலோடைய லைட்டாக தட்டி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை பொரிச்சு எடுத்துருக்கு இல்லைங்களா, இதெல்லாமே ஒரு பிளேட்டுக்கு தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அதே மாதிரி வேர்க்கடலையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா வேர்க்கடலை வந்து ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் விட்டுட்டு இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ அடுத்தது பொட்டுக்கடலையும் அதே மாதிரியே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை, முந்திரி இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாக எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதோடைய பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, பூண்டு எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது இன்னுமே கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக மிளகாய்த்தூள், உப்பு ரெண்டுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம என்னதான் மாவு மிக்ஸ் பண்ணும்போது மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்துருந்தாலும் லாஸ்ட்டாக கொஞ்சமாக மிளகாய்த்தூள் உப்பு சேர்க்கும் போது நல்லா காரசாரமாக டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இன்னுமே காரம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக கூட நீங்கள் தாராளமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் இட்லி மாவு இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.